ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சிறுவாபுரி முருகன் கோவிலுங்க. இந்த சிறுவாபுரி முருகன் கோவிலுடைய சிறப்புகள், முருகன் நமக்கு எப்படி அருள் பாலிக்கிறாரு, இது எல்லாமே நம்ம பார்க்கலாம். கோவிலோட வரலாறு எல்லாமே பார்க்கலாம். சிறுவாபுரி முருகன் கோவில் எங்கே இருக்குன்னா, சென்னையிலிருந்து 30லேருந்து 40 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. சென்னை கொல்கத்தா நெடுஞ்சாலையில் தாங்க இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலோட வரலாறு என்னென்னா, ராமருடைய மகன்கள் லவ மற்றும் குஷா இவங்க வந்து அந்த இடத்துல வாழ்ந்திருக்காங்க. ராமர் ஒரு தடவை சிறுவாபுரியை கடந்து போகும்போது தன்னுடைய மகன்களுடைய போரிட நேர்ந்ததுங்க. அதாவது தன்னுடைய மகன்கள்னு தெரியாமையே அவங்க கூட சண்டை போடுறதுக்கான ஒரு சூழல் அமைஞ்சிருக்குங்க. இந்த இளம் குழந்தைகள் இங்கே வந்து ஒரு போரை நடத்தியிருக்காங்க. அதனால தான் சிறுவர்கள் புரி, சிறுவாபுரி அப்படின்னு சொல்கிறோம். சிறுவர்கள் அம்பு எடுத்து மருகி சின்னம்பேடு அப்படிங்கிற இடமும் அந்த இடத்துக்கு பேருங்க. சின்னம்பேடு. இப்போ சிறுவாபுரி போய் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சின்னம்பேடுங்கிற ஊர் பக்கத்துலேயே சிறு கோயிலில் இருக்குங்க, கோயில் பக்கத்துலேயே இருக்குங்க. இங்கே ஸ்ரீ முருகனை ஸ்ரீ ஸ்ரீ பாலசுப்ரமணியர் அப்படின்னு அழைக்கிறோம். பக்தர்களினோட விருப்பங்கள் எல்லாத்தையும் வழங்குவதால் சக்தி வாய்ந்ததாக இந்த கோவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த அழகிய கோவிலில் ஸ்ரீ அண்ணாமலையாரும் ஸ்ரீ உண்ணாமலை அம்மனும் இருக்காங்க. முருகனின் உற்சவ மூர்த்தியை வள்ளி மகாமணாளர் அப்படின்னும் ஸ்ரீ வள்ளி திருமண காட்சியும் தராங்க. இங்குள்ள முருகப்பெருமான் ஒரு வீட்டை வாங்குவதற்கு அல்லது விரும்பும் ஆசைகளை வழங்குவதாக எல்லோரும் நம்ம நம்புகிறாங்க. இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அஸ்வமேதம் யாகம் நடத்த ராமபிரான் குதிரையை ஏவி விடுறாங்க. அது பல இடங்களையும் கடந்து வால்மீகி முனிவரின் இருப்பிடமான ஆசிரமத்துக்கு பக்கத்தில் வந்ததுங்க. இந்த ராமருடைய பிள்ளைகளான லவனும் குஷனும் அந்த குதிரையை பிடிச்சு வச்சு மரத்தில் கட்டி வச்சிடுறாங்க. குதிரையை காணாததால் அதனுடைய நிலையை அறிந்து வரும்படி முதல்ல ஹனுமனை அனுப்பி விடுறாரு ஸ்ரீராமர். அவரையும் லவனும் குஷனும் சேர்ந்து ஒரு மரத்தில் கட்டி போட்டுறாங்க. யாரு? ஹனுமரையும் லவனும் குஷனும் கட்டி போட்டுறாங்க. அதுக்கு அடுத்தது குதிரையை மீட்பதற்காக லக்ஷ்மணரை அனுப்பி வைக்கிறாங்க. ஆனால் அவரையும் லவகுஷர்கள் கட்டி போட்டு வச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் ரொம்ப கோபம் வந்துருச்சு ஸ்ரீராமருக்கு. அவரே நேரடியாக வந்து தன்னுடைய மகன்கள் என்றும் அறியாத, அது மகன்கள்னு தெரியல இல்லையா, அதனால அவர்கிட்டயே வந்து சண்டை போடுறாங்க. சண்டை போட்டு குதிரையை மீட்டு போயிடுறாங்க. இப்போ அந்த இடம் தான் வந்து சிறுவாபுரி அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். ராமாயண காலத்தில் குசேலபுரியாக இருந்த இடமே தற்போது சிறுவாபுரியாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சிறுவாபுரி பகுதி அருணகிரிநாதர் காலத்தில் சிறப்பு வாய்ந்த இடமா மாறிச்சுங்க. இந்திரன் மற்றும் தேவர்களுக்கு அமுது அளித்து வீடு பேறு கிடைக்க முருகப்பெருமான் அருள்பாலித்த இடமாகவும் இந்த சிறுவாபுரி விளங்குதுங்க. ஸோ எல்லோரும் இந்த கோயிலுக்கு 6 வாரம் போய் பூஜை பண்ணி மனசால வேண்டிக்கிட்டோம்னா இடம் வீடெல்லாம் நல்லபடியாக அமைச்சு கொடுக்குறாரு முருகன். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தாலுகாவில் இந்த சிறுவாபுரி பாலசுப்ரமணிய சுவாமி கோவில் கம்பீரமாக காட்சியளிக்குதுங்க. பத்மாசுரனை வதம் செய்து வெற்றி பெற்ற முருகப்பெருமான் அங்கிருந்து புறப்பட்டு வந்தபோது தங்கி இளைப்பாறிய இடமாக இந்த சிறுவாபுரி இருக்குது. ஸோ முருகர் வந்து இங்கே எப்போ வராங்கன்னா, பத்மாசுரனை வதம் செஞ்சுட்டு வெற்றி பெற்று வரும்போது இந்த இடத்துல வந்து தங்கி இளைப்பாறுறாங்க. ஸோ அதான் சிறுவாபுரியா இருக்குங்க. மேலும் அங்கு தங்கியிருந்த போது இந்திரன் உள்ளிட்ட தேவர்களுக்கு அமுதளித்துள்ளார். அங்கேயே கோவில் கொள்ள தேவர்கள் கேட்டுக்கொண்டதை அடுத்து இந்த இடத்துல இருந்து பாலசுப்ரமணிய சுவாமி நமக்கு காட்சி தராங்க. இந்த ஆலயத்துடைய ராஜகோபுரம் 5 நிலைகளை கொண்டதாக இருக்குங்க. உயரமான கொடிமரம், அதற்கு முன்பாக பச்சை மரகத மயில். ஸோ பச்சை மரகத மயில் அந்த இடத்துல இருக்குதுங்க. மரகத மயில். தென்மேற்கு மூலையில் மரகத கல்லினாலான சூரியனாரும் இருக்காங்க. அவருக்கு நேர் எதிரில் கிழக்குல கம்பீரமாக மரகத விநாயகர் சன்னதியும் இருக்குங்க. ஸோ அங்கே விநாயகரும் மரகதத்தில் இருக்காங்க, சூரியனாரும் மரகதத்தில் இருக்காங்க, மயிலும் மரகதத்தில் இருக்குங்க. பின்பிரகாரத்தில் சண்டிகேஸ்வரர் இருக்காங்க. ஆதி மூலவர் முருகர் பெருமான் ஆதி மூலவராகவும் இருக்காருங்க. நாகர், பைரவர், நவக்கிரக சன்னதிகளும் இந்த கோயிலில் அமைஞ்சிருக்குங்க. கருவறையில பாலசுப்பிரமணியராக முருகப்பெருமான் அருள்பாலிக்கிறார் நமக்கு. மூலவருக்கு தெற்கு பகுதியில அண்ணாமலையார் அருள் புரிகிறார். இங்கு அண்ணாமலையும் உண்ணாமுலை அம்மனும் எழுந்தருள்ள நிலையில வள்ளி நங்கை மணவாள பெருமான் திருமண கோலத்துல பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இந்த ஆலயத்துல உள்ள பாலசுப்பிரமணிய சுவாமி, ஆதி மூலவர், நவக்கிரக விக்கிரகங்கள் தவிர மற்றவை அனைத்தும் மரகத பச்சை கல்லால் ஆனதுங்க. இந்த ஆலயத்துல இறைவனை அருணகிரிநாதர் சிறப்புற புகழ்ந்து பாடியிருக்கிறாங்க. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு ஒரு மண்டலம் 48 நாட்கள் நெல்லி முள்ளி பொடி கொண்டு அபிஷேகம் செய்து வந்தால் தீராத நோயிலிருந்து நம்ம விடுபட முடியும். 48 நாட்களும் ஆலயத்துக்கு வர வேண்டும் அப்படின்னா அந்த மாதிரி இல்லைங்க. கோவில் அர்ச்சகரிடம் அந்த பொடியை கொடுத்து அபிஷேகத்தில் சேர்க்க செய்தால் அதுவே நமக்கு போதும். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு நம்ம பார்த்துட்டோம். சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து சென்னைக்கு வடக்கே 34 கிலோமீட்டர் தூரத்திலும், சென்ட்ரல்லேருந்து கும்மிடிப்பூண்டி ரயில் மார்க்கத்தில் 39 கிலோமீட்டர் தூரத்திலும், கவரப்பேட்டையிலேருந்து 5 கிலோமீட்டர் தூரத்திலும் இருக்குங்க. ஸோ முருகப்பெருமான் நமக்கு சிறப்பாக அருள்பாலிக்கிற இந்த இடத்த சிறுவாபுரின்னு அமைஞ்சிருக்குங்க. இந்த கோயிலில் எல்லா பிரபலங்களும் வராங்கங்க. ஸோ அதுக்கான சில ஃபோட்டோஸ் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லோருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லோருக்கும் சிறுவாபுரி முருகனுடைய அருள் கிடைக்கணும். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். டாடா, பாபாய்.